வணக்கம் நண்பர்களே, azazel சத்சங்கம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. நம்ம வை ஜீசஸ்ன்னு பார்த்துன்னு இருக்கிறோம் இல்லையா? இப்போ நாம் Jesus is sustaining enough for me அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதாவது இயேசு எனக்கு போதுமானவர் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எப்படி வருது அப்படின்னு பாருங்க. ஏன்னா நம்ம பார்க்குறோம், ஆண்டவர் கருணை கிருபை அப்படிங்கிற அடையாளம்லாம் வச்சுன்னுக்கிறார். Is very sustaining அதிபதித்துவம் அவர்கிட்ட இருக்குது. நம்ம பார்க்கலாம். ஏன்னா நம்மளை மாற்று மதத்தவங்களாம் எப்படி சொல்கிறாங்க, பாரு இவர் வந்து ஏக இறைவன், இவர் தான் சஸ்டைனர். ஸோ சஸ்டைனர் அவர் வந்து கருணை கிருபையோடு நம்மளை அணுகுகிறார். ஸோ சூழலற்றவராக இருக்கிறார். ஸோ is அவர் நமக்கு போதுமானவராக இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ நமக்கு அப்படி ஒரு சஸ்டைனிங் ஒரு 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 என்ன சொல்கிறது, போதுமானவராக ஒரு ஒரு ஏக இறைவன் இருக்கிறாரா அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஸோ அது வந்து ஏக இறைவன் சொல்கிறது ஒரு அதிபதித்துவம், ஒரு எஜமானத்துவம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போ நம்ம வந்து இந்த ஆண்டவர் அப்படி தான் இருக்கணும் இல்லையா? ஸோ கேளுங்கோ, நமக்கு தான் இதுதான் இது பொழப்பாக போயிடுத்தோன்னு. ஸோ அதனால் நான் வந்து ஜஸ்ட் நீங்கள் என்னோடய பேக்ரவுண்டை பார்த்தேன்னா, நான் வந்து ஒரு என்ன சொல்கிறது, just I want to be more religious, but I never touch religion. நான் மத ரீதியான எந்த ஒரு காரியத்தையும் தொட்டது கிடையாது. ஆனால் நான் வந்து மதத்தின் அடையாளத்தில் நான் நிறையா அனுசரிச்சிருக்கேன். I just gone through that kind of issue. So எனக்கு மனநிலை புரிகிறது. ஸோ அதனால் பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒரு அடியனுடைய ஒரு அருமையான சாட்சி. ஸோ நான் அதை தான் சொல்லணும் உங்ககிட்ட. ஸோ ஆண்டவரே எனக்கு எப்படியெல்லாம் போதுமானவராக இருந்தார் அப்படின்னு நான் சாட்சி சொல்கிறேன், அவ்வளோதான். So just want to end of this why Jesus அப்படிங்கிற இந்த இதில் வந்து இந்த தொடரில் வந்து நான் வந்து இதை வந்து ஒரு தீர்க்கமான ஒரு முடிவான ஒரு பகுதியாக நம்ம இதை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அப்போ சொல்லுங்க, I was always open, my mind is much open. என்னோடய மனம் எப்பொழுதுமே திறந்திருக்கும். ஸோ நீங்கள் பார்க்கலாம். ஸோ என்னை அணுகுகிறவர்கள் ரொம்பவே என்ன சொல்ல, ஃப்யூச்சரிஸ்டிக்காக அணுகுவாங்க. ஸோ எதிர்காலத்தில் இது இப்படி இருக்கும், இவர் இப்படிப்பட்டவர்னு அணுகுவாங்க. ஸோ அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம எதிர்காலத்துக்கு எந்த ஒரு மரியாதையும் கிடையாது, அதுக்கான வாய்ப்பும் கிடையாது. ஸோ இப்போ நான் இங்கே வந்து உட்காந்துருக்கேன். ஸோ இங்கே வந்து Church of Glory, Gorimedu, honourable senior pastor mister நாராயண பிள்ளை காந்தி அவருடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் சர்ச்சில் நான் உட்காந்துட்ருக்கேன். ஸோ இப்போ நம்ம வந்து இதில் என்ன யோசிக்க முடியும் சொல்லுங்க? ஸோ இதில் எதிர்காலம் இதுதானா? கண்டிப்பாக இல்லை. எல்லார்கிட்டையும் கஷ்ட நஷ்டம் இருக்குது. ஸோ எல்லார்கிட்டையும் நிறைவு குறைவெல்லாம் கூட இருக்குது. ஸோ அப்போ பார்க்கலாம். ஆனால் ஆண்டவரோட அதிபதித்துவத்தில் குறைகளே இல்லை, அது ஒரு நிறைவான அதிபதித்துவம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். Just count 1 2 3 4 அப்படின்னு நம்ம எண்ணிக்கிறோம். ஆனால் நம்மளை அந்த எண்ணிக்கையில் சேர்த்துருக்கோமா? அது கஷ்டம் இல்லையா? ஸோ நம்ம அதை தான் மையப்படுத்தணும். ஆமாம், நீங்கள் பாருங்கோ, அன்னாள் கிட்ட அவர் கணவர் சொல்லுகிறார், நான் உனக்கு எண்ணிக்கை இல்லையா அப்படின்னு. ஸோ அவன் வந்து 2 மடங்கு இவளுக்கு கொடுக்குறான். ஸோ நீங்கள் பார்க்கலாம், அவளை வந்து அந்த அளவுக்கு ஒரு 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 மதிப்புள்ள பெண்மணியாக அவன் வந்து வச்சுருந்தான். ஸோ அவனுக்கு அந்த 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 மரியாதையை கொடுத்து வச்சுருந்தான். தன் மனைவின்னு, இவ தான் வந்து என்னுடைய மனைவியின் அடையாளத்தில் இவ இருக்கிறா, நான் இவளுக்காக இருக்கிறேங்கிற அந்த அடையாளத்தில் அவன் 2 மடங்கு அன்னாளுக்கு கொடுத்து வந்துட்டு இருக்கான். அதில் வந்து பிரச்சனையே இருந்திருக்கல. ஸோ இப்போ என்னதான் நமக்குள்ள இது இருந்தாலும், அடையாளம் இருந்தாலும், நாம் வந்து அதை வந்து நம்மளை நம்ம அதில் சேர்த்துக்கிறோமா? அதுதான் முக்கியம். அன்னாள் சேர்த்துக்கிட்டா, நான் என் பிள்ளையை நான் வந்து கொடுப்பேன், அதுவும் முதல் பிள்ளையை கொடுப்பேன்னு அன்னாள் சொல்கிறா, கூடாரத்துக்கு கொடுப்பேன்னு சொல்கிறா, ஆசாரிய குடும்பத்துக்கு கொடுப்பேன்னு சொல்கிறா. நான் என்னுடைய இந்த கோத்திரத்தின் இந்த ஆசாரியத்தின் காரியத்தை நான் தொகை எண்ணிக்கொள்ளுவேன் அப்படின்னு அவள் சொல்கிறா. ஸோ சொல்கிறாளா? ஸோ அப்போ அதில் அவள் தன்னை தானே எண்ணிக்கொள்கிறாள் பாருங்க. இப்போ ஆண்டவர் சாமுவேலோட பேசுகிறார். ஏன் பேசுகிறார்? எப்படி பேசுகிறார்? ஏன்னா அன்னாள் ஆண்டவரோட பேசியிருக்கிறார். ஸோ தாயை போல பிள்ளை அப்படி தான் பார்க்கணும். ஸோ இப்போ நம்ம வந்து ஆண்டவரோட பேசி பழகி இதுவாக இருந்தோம்னா ஆண்டவர் பிள்ளையரோட பேசுவார். ஸோ அந்த அந்த ஒரு ஒரு பேரலல் இஷ்யூ நடக்குது. அன்னாள் அங்கே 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 பேசி நிற்கிறார், ஆண்டவர் இப்போ பிள்ளையோட இங்கே பேசுகிறார். இப்படி தான் இருக்குது காரியம். ஸோ இல்லைன்னா ஆண்டவர் ஏதோ குழந்தைகிட்ட பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? ஏன்னா அது வந்து அவங்க குடும்பத்து அடையாளம், அது அவங்க அவனுடைய அடையாளமாக அது இருக்குதுன்னு நம்ம பார்க்குறோம். சரி சரி, இப்போ நாம் வந்து காட் is a sustainer, அதாவது போதுமானவர் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ அவரோட அதிபதித்துவம் போதுமானது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அப்போ வந்து அது எப்படிப்பட்டது? ஸோ பார்க்கலாம். நம்மளோட இது பார்ப்போம். நம்ம வந்து ஜீவாத்மா பரமாத்மா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பரமாத்மாவோட சூழல் என்ன நீங்கள் பாருங்க. யார் பரமாத்மா? த சஸ்டைனர் யார் வந்து சுப்ரீம் சோல் சொல்கிறாங்க இல்லையா, பரம ஆத்மா, அதாவது சுப்ரீம் சோல். சுப்ரீம் சோல்ங்கிறத விட சுப்ரீம் சால்வேஷன். ஸோ நம்ம அந்த கான்செப்ட்லாம் நீங்கள் தொடவே முடியாது. மத ரீதியாக இந்த மாதிரியான சமூகத்தின் இந்த பகுதியை நம்ம அணுகவே முடியாது. நான் அப்படி தான் இருக்கேன், அப்படி தான் இருந்தேன். நீங்கள் பார்க்கலாம், நான் ரொம்ப தெய்வீகமான பதிவுகளை கொண்டு இருக்கிறேன். ஆனால் நான் இங்கே வரும்போதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவேன். ஏன்னா you see some kind of ஒப்பு கொடுங்கோ, விட்டு கொடுங்கோ, விட்டு கொடுங்கோ. The issue is நான் ஒப்பு கொடுத்துட்டேன், நீங்கள் கொடுத்தீங்களா? Yes, I am getting connected, I am getting. நான் ப்ரோட்டோக்காலை படிக்கிறேன், ஆண்டவருடைய எஜமானத்துவத்தை பார்க்குறேன், ஆண்டவர் என்ன நான் ஏற்றுன்னு இருக்கிறேன். பட் ஆனால் நம்ம வந்து விட்டு கொடுத்தோமா? நீ உங்களை பார்த்து நான் விட்டு கொடுங்கன்னு சொல்கிறதுக்கு நான் விட்டு கொடுத்தேனா? ஸோ அதை நான் யோசிக்கணுமாண்ணா? ஸோ என் மனசு திறந்திருக்கிறதா, அது ரொம்ப முக்கியம். ஸோ நான் திறந்த மனதின் சாட்சியாக இருக்கிறேன். வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும். எனக்கு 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 கொஞ்சமே எனக்கு போதுமானது அப்படின்னு நான் என்னால் சாட்சி சொல்ல முடியும். Because I am just like that. நான் பார்க்கலாம், நான் வந்து ஒரு டூ வீலர் கூட ஓட்ட மாட்டேன். யாருக்கிட்டையாவது பின்னாடி உட்காந்துட்டு போவேன், அவ்வளோதானே தவிர நான் ஒரு டூ வீலர் கூட யூஸ் பண்ண மாட்டேன். பஸ்ஸில் தான் ஏறுவேன், பஸ்லேருந்து தான் இறங்குவேன். So it is complicated issue because I never touched of this kind of issues. அது வந்து ஒரு பிழைப்பாகவே இருக்குது. ஆனால் நான் அந்த பகுதியில் நான் போகவே இல்லை. ஏன்னா because எனக்கு வந்து கொஞ்சம் நான் எப்பயும் யோசிச்சுட்டே இருக்கிறதுனால எனக்கு வந்து டிராஃபிக் இது கொஞ்சம் இஷ்யூவாக இருக்க சொல்கிறதுனால எங்கேயும் நடந்தே போயிடுவேன், இல்லைன்னா பஸ்லேயே போயிடுவேன். ஸோ அப்படி தான் இருப்பேனே தவிர இது ஒரு சின்ன அந்த உதாரணம் தான். பல விஷயங்களில் நான் வித்தியாசமாக தான் இருக்கேன். ஆனாலும் எனக்கு ஆண்டவர் போதுமானவராக இருக்கிறாரா? நம்ம அதை பார்க்கணும். நான் வந்து பெருசாக டொனேஷன்லாம் உங்களெல்லாம் கேட்கறது இல்லை. ஒரு QR கோடை போஸ்ட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். That's not about that. Because நான் இதில் பிரயோஜனப்படுறேன்னா, இதில் எனக்கு இது பிரயோஜனமாக இருக்குதான்னு கேட்டால், எனக்கு வந்து உண்மையிலே நான் இதை அனுசரிக்கிறதே முதல்ல கஷ்டமாக இருக்குது. ஒரு உண்மை கற்பனைக்கே நம்ம கஷ்டப்பட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ நான் வந்து லேபிள் பண்ணி இது வந்து இந்த மாதிரியான ஒரு பகுதி அப்படின்னு நம்ம சொல்லி நம்ம அந்த பகுதிக்கு நீங்கள் எனக்கு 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 மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா முதல்ல அதை நான் மதிக்கணும். ஸோ அதனால தான் நான் வந்து பாஷாலாம் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ நம்ம வந்து பாஷாவில் வந்து ஹஃப்தோரா பகுதியில் நம்ம யோசேப்பு பகுதிக்கு போக போகிறோம். அதில் நிறையா பகுதிகள் வருகிறது. ஸோ அதில் நம்ம என்ன பார்க்குறோம், யோசேப்பு யோசேப்பின் உதாரணங்களை நம்ம பார்க்குறோம். ஸோ நம்ம பார்க்கலாம். யோசேப்பு கனவு காண்கிறான் இல்லையா? அவங்க கனவின் மனிதன். அவன் வந்து சிறைச்சாலை அதிபதி, சிறைச்சாலை அதிகாரியோட வீட்டில் சிறை வைக்கப்பட்டுருக்கான். ஸோ அந்த சிறையில் 2 பேரும் வராங்க. ஒரு பானபாத்திரக்காரன், ஒரு பேக்கரிக்காரன். அதாவது அவன் வந்து சாப்பாடு செய்கிறவன், இவன் வந்து பானம் செய்கிறவன். ஸோ அவன் வந்திருக்கான். ஸோ இப்போ கனவு வருகிறது. பான பாத்திரக்காரன் என்ன சொல்கிறான், அவன் பான பாத்திரக்காரங்களில் தலைவன் அரண்மனையில். அவன் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நான் வந்து கனவு கண்டேன், ஒரு திராட்சை செடியில் 3 கொடிகள் வந்தது, 3 கிளைகள் வந்தது, அதில் நிறையா திராட்சை இருந்தது. அதை எடுத்து நான் வந்து ராஜாவின் பாத்திரத்தில் நான் வந்து திராட்சை ரசம் வார்த்தேன், நிரப்பினேன். இன்னொருத்தர் சொல்கிறான், நான் வந்து 3 தட்டில் அப்பம் இருந்தது, 3 தட்டுல மேல் தட்டில் அப்பம் இருந்தது, 3 தட்டு இருந்தது. அதை வந்து காக்கா கொத்தி தின்னதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறான். இவன் 3 கிளைகளில் திராட்சை பழம் இருந்ததை பார்த்தா, 3 கிளைகளில் அப்பம் இருந்ததை பார்த்தான், அதை வந்து காக்கா கொத்திட்டுன்னு சொன்னான். ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, கனவு உங்களோட தான், ஆனால் கனவுல நீங்கள் இருக்கிறீங்களா அப்படின்னு பார்க்கணும். இந்த பானபாத்திரக்காரன் இருந்தான் பாருங்க, அவனுக்குள்ளே கனவுல கூட ராஜாவுக்கான பானம் இது, இந்த திராட்சை பழம் அப்படின்னு அவனுக்கு தெரியுது. அவன் ராஜாவின் கிண்ணத்தை நிரப்புகிறான். இவன் பாருங்கோ அப்பத்தை காக்கா எடுத்துன்னு போக விட்டுட்டான். ஸோ நீங்கள் பார்க்கலாம். அப்போ என்ன கஷ்டம் நீங்கள் பாருங்கள். 3 பாத்திரம் இருக்குது. ஒரு பாத்திரத்தில் காக்கா வருதுன்னா உடனே மூடி இன்னொரு பாத்திரத்தை வச்சு அது மேலே மூடி அதை காப்பாற்றணுமான்னு. அப்படி தான் கனவு இருக்கணும். கனவுல நீங்கள் இருக்கணும். நீங்கள் போய் அதை இன்டரப்ட் பண்ணணும். நீங்கள் போய் அதை சரி செய்யணும். அதுதான் ஒரு நல்ல குடும்பத்தின் அடையாளம். அதுதான் ஒரு நல்ல கற்பனையின் அடையாளம். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு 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 குடும்பம்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து போயிடணும், வந்துடணும். அப்படி தான் இருக்குது. அதுதான் சஸ்டைனபிலிட்டி. ஸோ அப்போ சஸ்டைனபிலிட்டிங்கிறது என்னென்னா, அப்போ சஸ்டைனர்னு சொன்னால் ஆண்டவர் நம்ம கற்பனைக்குள்ளே வந்துக்கிறார். நம்மளோட இடது பாரிசத்துக்கு வந்துடுறார். இடதுனா இந்த பக்கமாக, இந்த பக்கத்துக்கு வந்துடுறார். ஸோ ஆண்டவரோட அந்த கருணையை பாருங்கோ. ஆண்டவரே நம்மளோட பக்கத்தில் வந்துடுறார். சரி, வந்துட்டார். ஆனால் சூழல் சரியாக இருக்கா? ஆண்டவரோட அதிபதித்துவம் வாய்க்குமா? ஸோ ஆண்டவரோட அதிபதித்துவம் எப்படி, ஆண்டவர் எப்படி ஒரு எஜமானர், நாம் எப்படி ஒரு அடியார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ஆண்டவர் ஒரு அடியார்னா என்ன பண்ணணும்? அவன் என்னதான் அவன் பிஸியாக இருந்தாலும், அவன் ஒர்க்கில் இருந்தாலும் எல்லாத்தையும் முடிச்சுட்டு போய் நீங்கள் இப்போ நீங்கள் வந்து இப்போ பேமெண்ட் வாங்க போகிறீங்க, சேலரி வாங்க போகிறீங்க. அப்போ வந்து என்ன பண்ணணும், ஒரு காஃபி கொடுக்கணும், ஒரு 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 ஃபேனை போட்டு விடணும். நீங்கள் முதலாளியை பார்த்துட்டு அவனுக்கு அவரோட நிலமையில நீங்கள் பார்க்கணும். சாயந்தரம் ஒரு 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 5 நிமிஷம் காத்திருந்து வாங்கிட்டு வரணும். அப்படிதான் சரியா? ஸோ அப்போ ஜஸ்ட் இது வந்து பலன் தருகிற எஜமானன் அப்படின்னு சொல்லும்போது அவன் அப்படி தான் இருப்பான். ஸோ அது அப்படி தான் இருக்கும். அது நம்ம அனுசரிக்கணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு இது இருக்குது, பலன் பெறுகிற செயல் இருக்கிறது. நம்ம பலன் எங்கே இருக்குது? பலிபீடம், பரமாத்மாவின் இடம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போ பரமாத்மா எந்த அளவுக்கு சஸ்டைனர், அவர் எப்படி போதுமானவர்னா நம்ம கற்பனைக்குள்ளே வந்துடுவார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ அவர் நமக்குள்ளே வந்துருப்பார். நீங்கள் பார்க்கலாம். நான் வந்து இந்த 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 இந்து ஸ்டோரி பார்த்தேன்னா அதில் வந்து இந்த பரமாத்மான்னு சொல்லப்படுகிற இந்த ஸ்ரீகிருஷ்ணர் இருக்கிறவர், அவர் வந்து ஒரு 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 இது வருது. யார் வந்து இந்த ஒரு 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 சிசுவின் கர்ப்பத்தை காப்பாற்ற சொல்லி ஒரு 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 நிலமை வருது. அப்போ வந்து இவர் வந்து வாலண்டியர் பண்ணுறார், நான் போகிறேன், நான் வந்து அதுக்குள்ளே போகிறேன், நான் வந்து அதை காப்பாற்றுறேன், நான் என்னுடைய இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, என்னுடைய வாழ்க்கை பதிவை நான் அதில் வைக்க முடியும், என்னால் அதை காப்பாற்ற முடியும்னா அவரோட அந்த அறிக்கை அந்த பிள்ளையை காப்பாற்றுகிறதா நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால் ஒரு சஸ்டைனர்னால் நமக்குள்ளே கற்பனைக்குள்ளே இருக்கணும், நம்ம வந்து ஒரு சாட்சியான வாழ்க்கையாக இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு சஸ்டைனபிலிட்டி, ஒரு உதவியின் பாத்திரமாக அடிமையை வைத்திருக்கிறதுனால ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். வணக்கம் நண்பர்களே. சத்சங்கம்.